ஏப்ரல் 30 அக்ஷய திருதி. அக்ஷய திருதி அன்று உங்க இல்லங்கள்ல இருக்க வேண்டிய அற்புத பொருள் தான் இந்த சொரக்காய் உண்டியல்.
எப்படி வந்து நகை கடைக்கு போய் 1 கிராம் நகையாவது நம்ம வாங்கணும்னு ஆசைப்படுறோமோ, அதே போல SRISHTI OLIயில நாங்க ஒரு பொக்கிஷத்தையே உங்களுக்கு அள்ளி கொடுக்குறோம். 1,00,000 கோடி உரு கொடுத்த சொரக்காய் உண்டியல், லக்ஷ்மி குபேரன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் உங்க வீட்டுக்கு வர தயாரா இருக்கிறாங்க.
உங்க இல்லங்கள்ல குபேர சம்பத்து உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சொரக்காய் உண்டியலை வாங்கி உங்க இல்லங்கள்ல வாங்கி வச்சு பயன்படுத்துங்க.
இந்த சொரக்காய் உண்டியல் வீட்டுக்கு வந்தாலே உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வ செல்வாக்கு, ரோகமில்லாத வாழ்க்கை, கடனால இருக்க அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த கடன் அவஸ்தையிலேருந்து முழுமையா வெளியே வந்துடலாம்.
எந்திரம் பதிச்ச இந்த சொரக்குடுவை உங்க இல்லங்களுக்கு வரணும் அப்படின்னா
அல்ல அல்ல குறையாத செல்வத்தை தரக்கூடிய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குசா யந்திரம் பதிச்ச குரு வழியில கொடுக்கப்பட்ட மந்திர உரு ஏற்றப்பட்ட பச்சை நிற சுரக்காய் உண்டியல் நம்ம இடத்துல.
வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதற்கு ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த சொரக்குடுவை.